என்னென்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தற்கொலை பைகள் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தற்கொலை பைகள் என அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா நான்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். Option A lysosome, option B mitochondria, option C ரைபோசோம்கள், option D கோல்கை உறுப்புகள். இந்த நான்கு ஆப்ஷன்கள் கொடுத்துருக்காங்க. தற்கொலை பைகள் என அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மைட்டோகாண்ட்ரியாவும் இல்லை, ஆப்ஷன் சி ரைபோசோம்களும் இல்லை, ஆப்ஷன் டி கோல்கை உறுப்பும் இல்லை. சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ லைசோசோம் தான் தற்கொலை பைகள் என அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். ஆற்றல் நிலையம் என்று அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆற்றல் நிலையம் என்று அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான நான்கு ஆப்ஷன்கள் என்னன்னு பார்க்கலாம். Option A nucleus, option B lysosome, option C cell, option D mitochondria. இந்த நான்கு ஆப்ஷன்கள் கொடுத்துருக்காங்க. ஆற்றல் நிலையம் என்று அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நியூக்ளியஸ் இல்லை, ஆப்ஷன் பி லைசோசோமும் இல்லை, ஆப்ஷன் டி செல்லும் இல்லை. சரியானது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மைட்டோகாண்ட்ரியா தான் ஆற்றல் நிலையம் என்று அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். கரு வளர்ச்சியில் முதலில் தோன்றும் உறுப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கரு வளர்ச்சியில் முதலில் தோன்றும் உறுப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான நான்கு ஆப்ஷன்கள் என்னன்னு பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ குடல், ஆப்ஷன் பி சிறுநீரகம், ஆப்ஷன் சி இதயம், ஆப்ஷன் டி மூளை. இந்த நான்கு ஆப்ஷன்கள் கொடுத்துருக்காங்க. கரு வளர்ச்சியில் முதலில் தோன்றும் உறுப்பு எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குடலும் இல்லை, ஆப்ஷன் பி சிறுநீரகமும் இல்லை, ஆப்ஷன் டி மூளையும் இல்லை. சரியான பதில் ஆப்ஷன் சி இதயம்தான் கரு வளர்ச்சியில் முதலில் தோன்றும் உறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம மூன்று பொது அறிவு கேள்விகள் பார்த்துருக்கோம். மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தற்கொலை பைகள் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தற்கொலை பைகள் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான நான்கு ஆப்ஷன்கள் என்னன்னு பார்க்கலாம். Option A lysosome, option B mitochondria, option C ரைபோசோம்கள், option D கோல்கை உறுப்பு. நான்கு ஆப்ஷன்கள் கொடுத்துருக்காங்க. தற்கொலை பைகள் என அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மைட்டோகாண்ட்ரியாவும் இல்லை, ஆப்ஷன் சி ரைபோசோம்களும் இல்லை, ஆப்ஷன் டி கோல்கை உறுப்பும் இல்லை. சரியான பதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ லைசோசோம்கள் தான் தற்கொலை பைகள் என அழைக்கப்படுவது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். ஆற்றல் நிலையம் என்று அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆற்றல் நிலையம் என்று அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான நான்கு ஆப்ஷன்கள் என்னன்னு பார்க்கலாம். Option A nucleus, option B lysosome, option C cell, option D mitochondria. இந்த நான்கு ஆப்ஷன்கள் கொடுத்துருக்காங்க. ஆற்றல் நிலையம் என்று அழைக்கப்படுவது யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நியூக்ளியஸும் இல்லை, ஆப்ஷன் பி லைசோசோமும் இல்லை, ஆப்ஷன் சி செல்லும் இல்லை. சரியான பதில் ஆப்ஷன் டி மைட்டோகாண்ட்ரியா தான் ஆற்றல் நிலையம் என்று அழைக்கப்படுவது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். கருவளர்ச்சியில் முதலில் தோன்றும் உறுப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கருவளர்ச்சியில் முதலில் தோன்றும் உறுப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான நான்கு ஆப்ஷன்கள் என்னன்னு பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ குடல், ஆப்ஷன் பி சிறுநீரகம், ஆப்ஷன் சி இதயம், ஆப்ஷன் டி மூளை. நான்கு ஆப்ஷன்கள் கொடுத்துருக்காங்க. கருவளர்ச்சியில் முதலில் தோன்றும் உறுப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குடலும் இல்லை, ஆப்ஷன் பி சிறுநீரகமும் இல்லை, ஆப்ஷன் டி மூளையும் இல்லை. சரியான பதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இதயம் தான் கரு வளர்ச்சியில் முதலில் தோன்றும் உறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம மூன்று பொது அறிவு கேள்விகளை பார்த்துருக்கோம். தொடர்ந்து பொது அறிவு கேள்விகளை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.